தன்னுடைய கண் இமைகள் மூலமாக ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்தும் கன்னி ராசினியர்களுக்கு ஜூன் மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம். கன்னி ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் என பார்க்கும்போது கன்னி ராசியில உத்தர நட்சத்திரம் இருக்கிறது, சூரிய பகவான் நட்சத்திரம். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம், சந்திர பகவான் நட்சத்திரம், முழுமையாக அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியில தான் இருக்கிறது. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம், செவ்வாய் பகவான் நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்தோட 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் மட்டும் கன்னி ராசியில இருக்கு. மீதி 2 பாதங்கள் வந்து துலாம் ராசியில போகுது. கன்னி ராசியின் அதிபதி யார் பார்த்தீங்கன்னா புதன் பகவான். கன்னி ராசியில வலிமை இழக்கும் கிரகம், தன்னுடைய வலிமையை இழக்கும் கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தன்னுடைய வலிமையை இழக்கிறார். ஸோ அப்போ கன்னி ராசிக்காரங்க மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களிடம் மிக கவனமாக இருக்கணும். பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாது, பெண்களுக்கு தேவையில்லாத ஒரு செயல்பாடு செஞ்சிடக்கூடாது, பெண்களே பெண்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடாது. இப்போ கன்னி ராசியில் பெண்களே இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தன்னோட இருக்கும் பெண்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு தேவையில்லாத ஒரு செயலை செஞ்சிடக்கூடாது. அப்படி செய்யும் போது தான் அந்த ராசியில் உள்ள தோஷம் உங்களை ஒட்டிக்கொள்ளும், உங்களை கஷ்டப்படுத்தும் என்பது உண்மை. இப்போ பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக அவங்களை கஷ்டப்படுத்தாம கன்னிராசிக்காரங்க யார் யாரெல்லாம் இயங்குறாங்களோ அவங்களுக்கு பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்த தடை இருக்காது, கவலை இருக்காதுங்கிறத பார்க்கணும். சரியா? இதுல இந்த ஜூன் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கடந்த நவம்பர் மாசத்திலிருந்து பிப்ரவரி மாதம் வரையும் கன்னிராசியில் உள்ள சித்திர நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமான தாக்கம் இருந்துச்சு. எது பண்ணாலும் ஒரு மன அழுத்தம், ஒரு மன கஷ்டம், கவலைகள் இருந்திருக்கும். ஸோ பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதிக்கு மேல கன்னிராசியில் உள்ள அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு மன அழுத்தம் அதிகமாயிடுச்சு. தான் என்ன செஞ்சாலும் கஷ்டமா இருக்கு, தன்னுடைய தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கஷ்டமா இருக்கு, ஒரு மன அழுத்தம் இருக்குன்னு கிட்டத்தட்ட மே மாதம் ஸ்டார்டிங் வரையும் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிருப்பாங்க. மே மாதம் ஸ்டார்டிங் மேலே ஒரு பார்வை கிடைச்சப்பறம் பரவாயில்ல, ஓகே, ஆனால் இன்னும் நான் திருப்தி அடையலை, அதை விட்டு நான் வெளியே வரல அப்படிங்கிற தாட் வந்து அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்து கொண்டு இருக்கும் அப்படிங்கிறது கணக்கு. ஸோ இது எப்போ மாறும் சாமி அப்படின்னு யார் கேள்வி கேட்கிறீங்களோ அவங்களுக்கு கட்டாயமாக நான் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு பலன்கள் சொல்கிறேன். அதாவது அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பொழுது இந்த நிலை மாறும் அப்படின்னு அஸ்த நட்சத்திரக்காரர்கள் யாரெல்லாம் கேள்வி கேட்கிறீங்களோ அவங்களுக்கு உங்களுடைய இன்பாக்ஸில் எஸ்எம்எஸ் அனுப்பப்படுங்கிறது உறுதியான விஷயம். இது வந்து யாரெல்லாம் நம்ம வீடியோ பார்க்காங்க, எத்தனை பேர் பார்க்காங்க அப்படிங்கிறக்காண்டி கொடுக்குற ஒரு ஐடியா. ஓகேவா? சரி, ஓகே, சந்தோஷம். இப்போ நம்ம மாத பலன்கள்ல போயிடுவோம். ஸோ மாத பலன்கள் என்று பார்க்கும்போது கன்னி ராசிக்கு ஒரு மன நிம்மதி கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலையை இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்கிறது.
உங்கள் ராசி அதிபதியான புதன் பகவான் குருவோடு இணைந்து உங்களுடைய குருவோடு இணைந்து தன்னுடைய செயல்பாடை செயல்படுத்துறதுனால உங்களுக்கு குரு பார்வை உங்களுக்கு டைரக்டாக 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. நீங்கள் ஒரு மன அழுத்தத்தை விட்டு நகர்ந்து செல்வதற்கான ஒரு வாய்ப்பாக கன்னி ராசிக்காரர்கள் இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிக்குரிய வெற்றிக்கான தன்மை, இப்போ நவம்பர் மாதத்துலேருந்து நீங்கள் எடுக்கிற முயற்சியில் ஒரு தடை இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த தடையை விலக்கி நீங்கள் சரியான பாதையை நோக்கி செல்வதற்கான தன்மையை உங்களுக்கு கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் வந்து கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் யாரெல்லாம் இருக்காங்களோ, எலக்ட்ரானிக் அண்ட் எலக்ட்ரிக் கம்யூனிகேஷன் மற்றும் இந்த வீடியோ ஆன்லைன் மூலமாக வீடியோ போடுற நபர்கள், ஸோ யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் நம்பி வாழ்கிற நம்மளுடைய என்ன சொல்கிறோன்னா நெட்வொர்க்கை நம்பி வாழ்கிற அத்தனை விதமான நபர்களுக்கு இந்த மாதம் சிறப்பை கொடுக்க போகிறது. ஒரு பொருளாதாரத்தில் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுதுங்கிறத பார்க்கணும். ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்காக கன்னிராசிக்காரங்க யாரெல்லாம் காத்துருக்காங்களோ, அதாவது கல்யாணம் முடிஞ்சு குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குரிய தன்மைகள் கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கிறான்னு தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதே போல் வந்து புதிய தொழில் முயற்சிகளுக்கு ஜூன் மாதம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15ஆம் தேதிக்குள்ள நல்ல மாற்றம் இருக்கும். 15க்கு மேலே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும், அவசரப்படக்கூடாது. பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் செக் பண்ணிட்டு பார்ட்னர்ஷிப் சேர்த்துக்கணும். அவசரப்படாமல் பார்ட்னர்ஷிப் சேர்ப்பது ரொம்ப நல்லது. உங்களுடைய வாழ்க்கையில பொருளாதார தடையை நீக்கி ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கும் காலமாக இந்த மாதத்தை நீங்கள் உறுதியாக எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கடுத்தபடியாக வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதும் முயற்சிகள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்குள்ள ஒரு நல்ல ஒரு வரன்கள் அமைவதற்கான வாய்ப்புகள், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணு மாப்பிள்ளை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் உங்களுக்கு உறுதியாக சப்போர்ட் பண்ணுதுங்க. ஸோ இந்த மாசத்துல உங்களுக்கு சந்திராஷ்டமம், இந்த மாசத்துல உங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் சந்திராஷ்டமம் எப்போ ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 6ஆம் தேதி வரையும் 2 நாட்கள் முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கு. ஸோ 2.5 நாள் சந்திராஷ்டமம், இதில் முழுமையான சந்திராஷ்டமம் 2 நாட்கள் உறுதியாக இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். தேவையில்லாத ஒரு விஷயங்களை ஈடுபடக்கூடாது, அவசரப்படக்கூடாது. நிதானத்தை கடைபிடிச்சு கரெக்டாக பின்பற்றினீங்கன்னா உங்களுக்கு ஜூன் மாதம் ஒரு மகிழ்ச்சியான மாதமாக, பொருளாதாரத்தை இரட்டிப்பாக கொடுக்கும் மாதமாக உறுதியாக இருக்கும், தெளிவாக இருக்கும் என கூறிக்கொள்கிறேன். நல்ல விதமாக உங்களுடைய இந்த மாதத்தை நீங்கள் பயனுள்ள மாதமாக செலவிட்டு வெற்றி பெற வாழ்த்துகிறேன்.